Hi friends, so இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செல்லிப்பட்டு டேம்லாம் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ மீன் பிடிக்கிற வீடியோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ இது. செம்ம மழை பெய்யுது, வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஜஸ்ட்டு ஒரு போடுறது மீனை எடுக்கும்போது நான் கவர் பண்ணிடுவேன் கரெக்டாக. பார்ப்போம் மீன் மாட்டுதா இல்லையான்னு. இங்கே தண்ணி இல்லை, ஒரு குட்டை மாதிரி தான் இருக்குது சின்னதாக. இந்த குட்டையில் நமக்கு மீன் கிடச்சா தான் கிடைக்கும். பார்ப்போம். வீடியோடா போடுறியா? இரு போடு. ஏன்னா இங்கே போடுற பண்ணிட்டியா? ஸோ ரொம்ப நேரமாக அந்த இடத்துல ட்ரை பண்ணோம். அங்கே ஒரு சாக்கடை மாதிரி இருக்குது. சரி வந்ததுக்கு ஒரு மீனாச்சும் பிடிக்கணுமேனு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். பார்ப்போம் இங்கே ஏதாவது கிடைக்குதான்னு.
அப்படி போட இன்னும் லூஸாக விடுங்க. சரி விட இப்போதைக்கு இது இருக்கட்டும் உள்ள.
அது போதும் அப்படியே.
இழுக்குதுடா இழுக்குதுடா.
இருக்குதா?
இரு இரு, ஒன்றே இழுக்கக்கூடாது, நல்லா ஆட்டணும். எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது.
இங்கே பூச்சி அங்கே தான் நிற்கிதா?
இவ்வளோ யோசிக்குது.
நீ போடுற, நீ போடுறா டக்குன்னு. காணோன்னு தேடுது.
ஆடாத நில்லு, ஆடாத நில்லு.
ஆடாதரா ஆடாதரா, வருது வருது, வா வா பக்கத்தில் வா.
உனக்கு வேறு தீனி கிடைக்காது, ஒழுங்காக சாப்பிடு.
நீ வயிறார சாப்பிட்டா தான் நாங்கள் வயிறார சாப்பிட முடியும்.
நாங்கள் சாப்பிட முடியும்.
இது போது போது ரிட்டன் போகுது.
வா வா வா.
ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரமாக ஒரே ஒரு மீன் தான் வந்து இங்கே சுற்றிகிட்டு இருக்கு. அதுதான் அந்த மீன் மட்டும்தான் எங்கள் பக்கத்தில் வந்துட்டு போகுது. அந்த சாப்பாடு நம்ம போட்ட தூண்டில் பக்கத்தில் வந்துட்டு போகுது, மோந்து பார்த்துட்டு போகுது. ஆனால் சாப்பிட மாட்டேங்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே சுற்றிட்டு இருக்க குட்டி குட்டி மீனை தான் பிடிச்சி சாப்பிடுது. இந்த மாவு தான் நாங்கள் தூண்டிலில் போட்டு வச்சுருக்கோம். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அது சாப்பிடவே மாட்டேங்குது. ஸோ பக்கத்தில் வரைக்கும் வந்து பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு இப்போ அப்படியே போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் வந்து. மழை வேறு அதிகமாகிட்டே இருக்குது. இந்த இடத்துல கிடைக்காதுன்னு தெரியும், ஆனால் தண்ணி சுத்தமாக இல்லை, கொஞ்சோண்டு அங்கங்கே நிற்கிது, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல வேறு ஃபீடெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.